SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து தரமான சினை மாடுகள் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே பார்க்கலாங்க. முக்கியமாக இந்த ரெண்டு மாடுகளும் என்ன விலைன்றதை நீங்கள் ஆச்சரியத்தோடு பார்ப்பீங்க. ஆக்சுவலாக எல்லோரும் தமிழில் பார்த்துட்டு இருப்பீங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். முதலாவதாக இந்த செவலை சட்டை சினை மாடோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த செவலை சட்டை வந்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. நல்ல ஒரு வளமான சூப்பரான ஒரு தலையீத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. சூப்பரான விலையில் விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய கிடாரி, நல்ல அளவான கிடாரி, சூப்பர் முகலட்சணுங்க. நல்ல அழகில் சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உயரத்தில் அருமையான பாடியில் நல்ல பக்கவான ஒரு கிடாரியாக இருக்குது. அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு தலைச்சம் கிடாரிங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லில் தலைச்சங்கிடாரி. சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 5 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரிகள் இரண்டுமே விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இரண்டு சினை கிடாரிகளுமே விற்பனைக்கு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாட்டின் விற்பனை விலையை நீங்கள் தம்மையிலுமே டிஸ்கிரிப்ஷன்லையுமே பார்த்துட்டு இருப்பீங்க. வெறும் 35,500 ரூபாய் மட்டுமே சொல்கிறாங்க. ஒரு தலைச்ச கிடாரி 35,500 ரூபா சூப்பரான விலையாக இருக்குங்க. என்னை பொறுத்த அளவில் இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. மாட்டுக்கு பொறுத்த அளவில் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சிறுங்காம்பாக இருந்தாலும் நல்லா பூ காம்போட நல்லா அருமையான கிடாரியாக இருக்குது. இந்த விலைக்கெல்லாம் மாடு எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்லேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தலைச்சனுக்கே கறவையை பொறுத்தளவில் ஒரு 10-12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு தாராளமான விலைங்க. கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடிய விலையில தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு மாடுகள் சொன்னோம்ல, அந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஜோடியாக தான் மாடு எடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஜோடி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நீ என்ன ரெண்டு பல்லு கிடாருன்னா நான் இன்னும் பல்லே போடலை, சனியாயிட்டேன், இன்னும் ஒரு 5 நாளில் கண்ணு போட போகிற பாரு அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க இந்த மாடு. பல்லே போடாத தலைச்ச கிடாரி இன்னும் ஒரு 15 நாட்களில் கண்ணு போடும். 10 வருஷத்துக்கு மாடாகுங்க ரெண்டு மாடுமே சேர்த்து. கண்டிப்பாக ஒரு 7-8 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தலாம். மாட்டோட உடலமைப்பு குறையே கிடையாது. நல்லா சூப்பரான உடலமைப்பில் இருக்குங்க. ஸோ ஒரு 15 நாளில் நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு 10-12 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். நல்ல தீவனம் கொடுத்தா ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாங்க.
அடுத்த ஈத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறவை அடிக்கிற அளவுக்கு இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடு நல்ல நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குங்க. பல் போடாத கிடாரி அப்படின்னாலும் மாடு நல்ல சைஸில் நல்ல அருமையான உடல் அமைப்பில் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது, 4மே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு வளமான காம்பாகவே இருக்குது பாருங்கள். ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் பல்லு போடாத கிடாரிங்க. மடி நல்லா செமையாக பொறுக்க எடுக்கும். 15 நாள் நல்லாவே டைம் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஜோடி மாடுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை தாங்க மிச்சமாகும். இந்த மாட்டோட விற்பனை விலையை நான் சொல்லவே தேவையில்லைங்க. ஸோ நீங்களே இந்த விலையை வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படி கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுகளுமே குறைந்த விலையில் நிறைந்த தரத்தோடு நல்ல ஒரு முகலட்சணத்தோடு ஜெஸ்ஸி டைப் மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அழகான ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி அவங்க கிட்ட இருக்குது. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு கூடுதலாக மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ ஒரு டீசல் மட்டும் அடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மாட்டை எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டோட குணம் எப்படி இருக்குது, சுழி தவறு எதுன்னு இருக்கா, நல்ல ஒரு பொறுமையான குணமான மாடா, அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் இந்த கிடாரி கிட்ட இருக்குமா, இது எல்லாமும் பார்த்து எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என் வாயாலையும் சொல்லிடுறேன். ரூபாய் 35,500 சொல்கிறாங்க. ரெண்டு மாட்டுக்கான விலை வித்தியாசம் கிடையவே கிடையாது. 35,500 rupees only. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஐயனார் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து ரெண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.